இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்றம் வந்து கேட்குது, ஹோம் செக்ரட்டரி வந்து இங்கே வந்து அப்பியர் ஆகணும் அப்படின்னு கேட்குது. நமக்கே வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஐயோ, இதெல்லாம் நாட்டில் நடக்குதா அப்படின்னு. ஏழைகள் நீதிக்காக இவ்வளவு போராட வேண்டுமானா, நீதிக்காக ஏழைகள் எவ்வளவோ போராடுகிறார்கள். இப்போ கூட ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தோம். ஒருத்தன் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறான், அவன் கம்ப்ளைண்ட் எடுக்கல உடனே வெளியே வந்து பெட்ரோலை ஊற்றுறான், கொளுத்துறான், கருகிட்டான். அதாவது நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் முன்னால் வந்து ஒரு மனு வந்து வருகிறது. போலீஸ் வெறுங்க இதான கையை அப்படி கசக்கின்னு தான் நிற்கிறாங்க. அப்போ வரும்போது வந்து போலீஸு கூப்பிட்டு சொல்லுங்க ஐயா என்ன ஆச்சுன்னா, நாங்கள் 2015 நாங்கள் முடிச்சிட்டோம். 100 கேஸ் இருக்குன்னா அந்த 100 கேஸில் ஒருத்தன் கூட குற்றம் செய்யலை. அரவணைக்கணும்னா கட்டி பிடிச்சி முத்தமாக கூட சொல்கிறேன். பேசுகிறவன்னா வந்தான், தலையில ஊத்துனா பற்ற வச்சுக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்க, எனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு கொடுக்கலன்னா நீ கேளு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸில் போட்டாங்கல்ல, அது வந்து சென்சிட்டிவான ஒரு மேட்டர். எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு செய்தி வந்து உயர்நீதிமன்றம் வந்து கேட்குது, ஹோம் செக்ரட்டரி வந்து இங்கே வந்து அப்பியர் ஆகணும் அப்படின்னு கேட்குது. அந்த செய்தியை நம்ம உள்ளே போய் படிக்கிறோம். எதற்காக வந்து நீதிமன்றம் வந்து ஹோம் செக்ரட்டரி அப்பியர் ஆகணும் அப்படின்னு கேட்குதுன்னு அதை பார்க்கும்போது நமக்கே வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஐயோ, இதெல்லாம் நாட்டில் நடக்குதா அப்படின்னு. இதெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு நமக்கு எப்போவோ தெரியும். நமக்கு இதெல்லாம் நாட்டில் வந்து காவல்துறை, காவல் நிலையங்கள்லாம் என்னென்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் பொதுமக்கள் ரெண்டு வரையும் தயங்குறான். வேறு வழியே இல்லைன்னா அதை மட்டும்தான், வேறு வழியே இல்லைங்க, போலீஸ் ஸ்டேஷன் போய் தாங்க ஆகணுன்ற பட்சத்தில் மட்டும்தான் அவன் போகிறானே தவிர வேறு எதுவுமே போதில்லை. என்னென்னா வந்து உயர்நீதிமன்றம் சொல்லுது, ஏழைகள் நீதிக்காக இவ்வளவு போராட வேண்டுமானா, நீதிக்காக ஏழைகள் எவ்வளவோ போராடுகிறார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து லோல் படலை. அடுத்தது என்ன சொல்கிறான், இப்போ கூட ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தோம். ஒருத்தன் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறான், அவன் கம்ப்ளைண்ட் எடுக்கல உடனே வெளியே வந்து பெட்ரோலை ஊற்றுறான், கொளுத்துறான், கருகிட்டான். எப்படி வெளியில வந்து கொளுத்தின்னு சாவறான், கருகிட்டான். போலீஸ்காரன் வெளியே வராங்க, வந்து அவர் மேலே வாட்டர் can வந்து தண்ணியை ஊற்றுறாங்க, அப்புறம் அணைக்கிறாங்க. அணைச்சோன்னு அவனை திரும்பி ஹாஸ்பிட்டலில் திரும்பி அட்மிட் பண்ணுறாங்க, அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த செய்தியை பார்த்தா மனசு இன்னும் வலிக்குது. ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவன் செத்துடுறான். அவன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அவன் எதுக்காக புகார் கொடுத்தானோ அந்த புகார் மேலே உடனடியாக நடவடிக்கைறாங்க. அதாவது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது காவல்துறையினரால். அவன் கொளுத்திக்கினாயான் பாவம். அவன் செத்ததுக்கு ஒரு காரணம் யாரை சொல்லுவீங்க? அந்த புகாரின் மேல் சமயத்தில் நடவடிக்கை எடுக்காமல் இருந்த காரணத்தினால்தான் அவன் கொளுத்திக்கிறான். அதாவது தற்கொலைக்கு வந்து வேற ஒருத்தன் வந்து இப்போ ப்ரெஷர் கொடுத்து புருஷங்காரன் பொண்டாட்டி தூக்கு போட்டுக்கணும் கொடுமை பார்த்தான் அப்படின்னா, பொண்டாட்டி தூக்கு போட்டு செத்துட்டா 304A போடுறல, இவன் மேலே போடுறல, தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு போடுறீங்களே, அப்போ இது என்ன அர்த்தம்? ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், அந்த கம்ப்ளைண்ட் மேலே நடவடிக்கை எடுக்கலன்னா மனம் வெறுத்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலே ஒருத்தன் கொளுத்தின்னு சாவறான். சார் ரைட், இப்போ பேச வந்தது பேசுவோம். ஏழைகள் நீதிக்காக எவ்வளவு போராட வேண்டும் அப்படின்றது பேசுவோம். அதாவது நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் முன்னால் வந்து ஒரு மனு வந்து வருகிறது.
என்னென்ன கேஸை விசாரித்து எனக்கு சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்னு வருது. இந்த சார்ஜ் ஷீட் போடணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 60 நாள் 90 நாள் சட்டம் என்ன கொடுக்குது? 60 நாளில் வந்து 10 வருஷத்துக்கு அஃபென்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா 60 நாளில் சார்ஜ் ஷீட் போடணும், போலீஸ் டியூட்டி, ரைட். 10 வருஷத்துக்கு மேலே, 10 வருடம் 10 வருடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு 90 நாளில் சார்ஜ் ஷீட் பண்ணணும்னு சிஆர்பிசி வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குது, ரைட்டு. என்டிபிஎஸ் வழக்குகள் போன்ற வழக்குகளுக்கு வந்து சிபிஐ கேஸ் போன்ற வழக்குகள் வந்து 6 மாதம் வரைக்கும் வந்து அவங்க வந்து டைம் எடுத்துக்கலாம், ரைட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 10 வருடத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய தண்டனை இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 60 நாள் கிட்ட வந்து தான் உங்களுக்கு வந்து பெயில் கிராண்ட் ஆகும். அதேமாரி இந்த கொலை வழக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த 90 நாள் கிட்ட வந்து பெயில் கிராண்ட் ஆகும். மேண்டேட்டரி பெயில் எப்போ வருது அப்படின்னா அந்த 60 நாள் முடிஞ்சு 61வது நாள் சார்ஜ் ஷீட் போடலன்னா மேண்டேட்டரி பெயில் வந்துடும். மேக்ஸிமம் 99% ஆஃப் கேசஸ் பாருங்க, மேண்டேட்டரி பெயில் வந்து அந்த டைமுக்கு முன்னாடி வருவான். இவர் இல்லைன்னா எத்தனை நாள் கசத்தை நீங்கள் விட்டு தானே ஆகணும். 60 நாள் 58வது நாள் அவனை விடலைன்னா 58வது நாள் 55வது நாள் கன்சிடர் பண்ணுவாங்க. ஈவன் 420 கேஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா 55வது நாள், 52வது நாள், 54வது நாள் கோர்ட்டு கன்சிடர் பண்ண பண்ணலன்னா அடுத்த ஒரு வாரத்தில் அவன் மேண்டேட்டரி பெயில் வந்துருவான். இங்கே தான் போலீஸ்க்கு சார்ஜ் ஷீட் போடலையே, போலீஸ் வெறுங்க இதனை கையை அப்படி கசக்கின்னு தான் நிற்கிறாங்க. அது கசக்கி நிற்கிற வழக்கில் என்ன பண்ண கோர்ட்டுங்க, மோஸ்ட் ஆஃப் the cases சில குறிப்பான வழக்கில் வந்து அந்த 60 நாள் சார்ஜ் ஷீட் போடுறாங்க, சில குறிப்பான வழக்கில் வந்து 90 நாள் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சிபிஐ கேஸ் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து உடனே சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கு நடக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி வழக்குகள் வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்காது, ரைட். இப்போ நம்ம பேச வந்தது ஏழைகள் வந்து நீதிக்காக எவ்வாறெல்லாம் போராடுகிறார்கள் அப்படின்னு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, எல்லாருக்குமே தெரியும். இதுதான் காலங்காலமாக நடக்குது. ஆனால் இப்போ திரும்ப வந்து நீதிமன்றம் வந்து நீதியரசர் வேல்முருகன் வந்து இது மாதிரி ஒரு உத்தரவு போடுறாரு. என்ன போடுறாரு? ஹோம் செக்ரட்டரி எங்களை வந்து அப்பீர் ஆகணும். அப்படி போடுறதுல என்ன வகையான வழக்கு அது அப்படின்னா 2015 வந்து ஒரு கம்ப்ளைண்ட், 2015 ஒரு கம்ப்ளைண்ட். அந்த 2015 இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்து சார்ஜ் ஷீட் போடணும்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன் வந்து யார் ஒரு மனுதாரர் வாங்குறாரு, யார் வாங்குவார்? ஏதாவது ஒரு புகார் கொடுத்தவர் வாங்குவார், ரைட்டு. 2015 ஒரு கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட் மேலே வந்து அவங்க விசாரிக்கல, விசாரித்து சார்ஜ் ஷீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. இது வந்து 2025 வரைக்கும் வந்து 10 வருஷமாக விசாரிக்காமல் அப்படியே இருக்குது, ரைட்டு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, திரும்பி அந்த லிஸ்ட்டுக்கு வருது அந்த மேட்ரு, அவர் போட்ட பெட்டிஷனு. அப்போ வரும்போது வந்து போலீஸு கூப்பிட்டு சொல்லுங்க ஐயா என்ன ஆனிச்சுன்னா, நாங்கள் 2015 நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒன்று காண்டாயிடுது. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? 2025 2015 கோர்ட்டு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது சார்ஜ் ஷீட் போட சொல்லி, அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் பெண்டிங் இருக்கும்போது 2025 இந்த கேஸ் லிஸ்ட்டு வந்தால் நான் 2015 முடிச்சிட்டேன்றீங்க. அப்போ இதில் என்ன வந்து இப்போ வெரிஃபை பண்ணுறாங்க? அடுத்தது இவங்க வந்து நான் விசாரித்து முடிச்சு அந்த கேஸை வந்து எப்படி முடிச்சு வைப்பாங்க போலீஸ்காரங்கன்னா, ஒருத்தர் போய் புகார் கொடுக்குறாரு, எதிர்பார்ட்டி வர வச்சு விசாரிப்பான். விசாரிச்சுட்டு அப்பா ரெண்டு நீ ஒரு லெட்ரு நீ ஒரு லெட்ரு ரெண்டு பேரும் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் தீர்த்துறோம்னு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவர் முடிச்சுடுவார். புகார் முடித்து வைக்கப்படுதுன்னு எழுதி அவர் ரிப்போர்ட் போட்டு அவர் கையில் ஃபைல் வச்சுப்பார், ரைட். இது சட்டப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு பேப்பர்ஸ், அதாவது எஃப்ஐஆர் எந்த ஒரு முதல் தகவல் அறிக்கை போட்டாலும், அது எந்த ஒரு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எது பண்ணாலும் அதோட என்ன சொல்லுவாங்க, அதோட காப்பீஸ், அதோடைய என்ன சொல்றது, அதோட டெவலப்மெண்ட்ஸ், அந்த எவ்ரி டெவலப்மெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா கோர்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். கன்சர்ன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், இங்கே மெட்ராஸ்லனா எம்எம் கோர்ட்டு, மாப்சல்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஈவன் 161 ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் அது அங்கே போயிடணும், அந்த கோர்ட்டில் இருக்கணும். அது அந்த எஃப்ஐஆர் கிளர்க்கும் தனியாக இருக்காங்களா, அவர் கையில் இருக்கணும். ஆனால் அதே மாதிரி வந்து ஆக்ஷன் ட்ராப், அது வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அது வந்து உண்மைக்கு புறம்பா இருக்குது, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட், நாங்கள் வந்து நடவடிக்கையை கைவிடுறோம் அப்படின்னாலும் அதுவும் காப்பி அங்கே போகணும். அதுவும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகணும். மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த மாதிரி எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆக்ஷன் ட்ராப் பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட்டுக்கு தகவல் சொல்லணும். இந்த மாதிரி வந்து உங்கள் வழக்கை முடிச்சு வைக்கப்படுது அப்படின்னு சொல்லி வந்து புகார் கொடுத்தவருக்கு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் அவங்க வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. நாட்டில் இப்போ என்ன தான் நடக்குது இந்த கம்ப்ளைண்ட் விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ போயிட்டு ஒரு புகார் கொடுப்ப, அந்த புகார் விஷயத்தில் இப்போ மேஜிஸ்ட்ரேட் கூட என்ன நடக்குது பாருங்க. இதே போலத்தான் வந்து பல வழக்குகள் வந்து தூங்கி இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எஃப்ஐஆர் போட்டு அதோட நிற்கும், சார்ஜ் ஷீட் போட மாட்டாங்க. போடுறதுக்குள்ள இந்த இன்ஸ்பெக்டர் வேற ஒரு ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். இல்லை இங்கே இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் என்ன பண்ணுவார், ஐஓ டிஎஸ்பியாவோ இல்லை ஏசியாவோ ப்ரொமோட் ஆகி போயிடுவார். அவர் போயிட்டாருன்னா இந்த கேஸ் அது அப்படியே நிற்கும். ஏன்னா அதுக்குள்ள புதுசாக கேஸ் வந்துடும். ஸோ அங்கே என்ன வேணாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய வேண்டும். அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் பாதி விசாரிச்சிருப்பார், அடுத்து வந்தவருக்கு அடுத்த பிரச்சனை ஓடினே இருக்கும். இதை போன்ற பல வழக்குகள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் போடாமல் இருந்த வழக்குகள் 5 வருஷத்துக்கு மேலே பெண்டிங் இருக்குதுன்னு வச்சுங்க. அப்போ அதை என்ன பண்ணுவார் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், அந்த கேஸெல்லாம் வந்து ட்ராப் பண்ணுறேன், ஸோ அந்த கேஸெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ண கைவிடப்பட்ட வழக்குகளாக அறிவிக்கிறேன் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஸோ மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோட ப்ராக்டிஸு இது. அப்போது அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், குற்றம் செய்த நபர்கள் குற்றவாளிகள் தானே, அவன் குற்றம் செய்திருக்கிறான்ல, அதில் எத்தனை பேர் ஒரு 100 கேஸ் இருக்குன்னா அந்த 100 கேஸில் ஒருத்தன் கூட குற்றம் செய்யலை. ஏன்னா குற்றம் மோஸ்ட்லி வந்து அக்யூஸ்டு தான், அவன் அந்த அஃபென்ஸ் பண்ணியிருப்பான், அதில் ராபரி கேஸ் இருக்கும், திருட்டு கேஸ் இருக்கும், எல்லா கேஸுமே இருக்கும். அவனுங்களை வந்து இவர் வந்து என்ன அந்த வழக்கு வந்து கைவிடப்படுகிறது. கைவிடப்படும் போது அவனுக்கு சுதந்திரமாக ஒரு தப்பையும் செஞ்சுட்டு ஹாப்பியாக சொசைட்டியில் வெளியே சுற்றி இருப்பான். இது வந்து பொதுமக்களுடைய ஒரு வகையான ஆதங்கம். இது ஒன்று. ஏன்னா நம்ம போனோம், புகார் கொடுத்தோம், ஒரு புண்ணாக்கம் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை, எஃப்ஐஆர் போட்டானுங்க, அவன் ஜெயிலுக்கு போனான், 2 மாதத்துல வெளியே வந்துட்டான். இது வந்து நான் சொல்லலை, பொதுமக்களுக்கே தெரியும். ஒருத்தன் ஜெயிலுக்கு போனால் 2 மாதம் வெளியே வந்துடுவான், இது போலீஸ்காரங்க தெரியும். ஏப்பா இந்த நீ என்ன கொடுத்தாலும் உள்ளே போய் இருக்க போது 2 மாதம் தான், அவன் அதுக்கப்புறம் வெளியே வந்துடுவான், ஃப்ரீ ஆகிடுவான், நீ எஸ்னா சொல்லு, நான் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறானோ. இவனுக்கு வேறு வழி இல்லை. அட்லீஸ்ட் பணம் வருதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு 2 மாசமா தான் அவன் ஜெயிலில் போயிருக்கட்டுமே அப்படின்னு இவன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இப்போ இதே மாதிரி இதுதான் சட்டம் சொல்லி கொடுத்ததா? பொதுமக்கள் எனக்கே ஒரு மனசுக்குள் தோன்றுகின்ற ஒரு கேள்வி என்ன, இதுதான் சட்டம் சொல்லி கொடுத்ததா? இந்த சட்டத்தை தான் நாம் வந்து சரியாக செயல்படுத்துகிறோமா? இது வந்து இது இது நீதியின்பால் ஏற்புடையதா? இது நீதியின் பால் உகந்ததா? இதை போன்ற பல்வேறு கேள்விகள் முன்ன வருதில்ல. இதே கேள்விகள் தான் இந்த வழக்கில் வந்து நீதியரசர் வேல்முருகன் அவர் வைத்தது. எப்பா ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அவன் என்ன பண்ணான், 156 சப் கிளாஸ் 3ல வந்து அவன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் பிரச்சனை பண்ணான். ஏன்னா முன்னெல்லாம் ஹைகோர்ட்டில் 482ல போட்டோம், அதான் அவங்க காலி பண்ணிட்டாங்க. அதை காலி பண்ணதால இப்போ எல்லாம் வந்து 156ல் போனோம். இங்கே 482 பெட்டிஷன் போடும்போது அதாவது லிஸ்ட்டுக்கு வந்த உடனே ஒரு ஃபார்மல் ஆர்டர் வரும், yes register the case and investigate வரும். இப்போ நீங்கள் 156 சப் கிளாஸ் 3 போனீங்கன்னா அதில் நோட்டீஸு லொட்டு லொசுக்கு அதெல்லாம் வரணும். அதெல்லாம் வந்து உட்காந்தா ஒரு 4 மாதம் ஆகிடும். 4 மாதம் 6 மாதம் கழிச்சு தான் அதில் ஒரு ஆர்டர்.
அந்த ஆர்டர் வாங்கி நீ போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கணும். அந்த ஆர்டரை கொடுத்த உடனே போலீஸ் என்ன பண்ணுவார், அதை படிச்சு பார்த்துட்டு அது பேரில் எஃப்ஐஆர் போடுவார். அந்த ஆர்டரையும் வச்சு வாங்கி கொடுத்தீங்கன்னா வழக்கு நிலைக்கத்தக்கதல்ல அப்படின்னு தில்லா தைரியமாக எழுதுகிற இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் இருக்கிறான். நிறைய வழக்குகள் நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த ஆர்டர் கொடுத்தாலே எழுதுவோம். அந்த மாதிரி ஹைகோர்ட் ஆர்டரை வாங்கி வச்சுக்கணும் எழுதிட்டு போகிற போலீஸ் நான் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஹைகோர்ட்லேருந்து டைரக்ஷன் வாங்கி கொடுப்பேன். வாங்கி கொடுத்த உடனே நான் ஆவணங்களை பார்த்தேன் எப்படி போடுவார், நான் ஆவணங்களை பார்த்தேன், இந்தந்த ஆவணங்கள் இதெல்லாம் சிவில் நேச்சர் ஆகுது, இது செய்திருக்க வாய்ப்பில்லை, இவரே எழுதுவார். அது சூப்பராக இருக்காது, அதெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியும். எழுதி கேஸை முடிச்சுடுவார். இப்போது இந்த மாதிரி கேஸை முடிச்சோன்னா இதை நீங்கள் எங்கே போய் நிரூபிக்கணும்னா நம்ம திரும்பி அதெல்லாம் தூக்கி நம்ம ஹைகோர்ட்டு தானே ஓடணும். ஒரு சாதாரண ஒரு மனிதன் திரும்பியை தூக்கிக்கினேன், ஒருத்தன் வந்து ராபரி பண்ணிட்டான், இல்லை ஒருத்தன் வந்து கையை பிடிச்சி வச்சுட்டான், ஒருத்தன் வந்து என் சம்சாரத்தை இடுப்பு பிடிச்சி கிள்ளிட்டான், ஒருத்தன் வந்து என் பொண்ணை மடக்கி கலாடா பண்ணிட்டான், இல்லை என் பிள்ளைய அடிச்சிட்டான், இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக இதை ரிஜிஸ்டர் பண்ணி அவன் மேலே எதிர்த்தரப்பினர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா உடனடியாக எடுக்கணும்ல. இதுக்கெல்லாம் அவன் டைரக்ஷன் பண்ணால் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து ஒரு 6 மாதம் காத்திருந்து இன்ஃப்ளூயன்சல் பர்சன் மேலே, அதாவது தான் சொல்லுவாங்கன்னா அதிகாரமிக்க நபர்கள் இதில் ஈடுபட்டால் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாருக்கும் ஒன்று நம்ம சொல்கிறோமே தவிர எல்லாருக்கும் ஒன்றாக எப்போதும் அது இருப்பதில்லை. அது ஏன்றதை அடுத்து வரேன். அது இதே போன்ற வழக்குகளில் அவர் ஒரு டைரக்ஷனை போட்டு வக்கீலுக்கு ஃபீஸை கொடுத்து ஆர்டர் வாங்கி கொடுத்து இவர் க்ளோஸ் பண்ணுவார். அப்படியே இவர் க்ளோஸ் பண்ணாலும் அதுக்கு மேலே நான் வந்து அதுக்கு மேலே தான் நான் 482க்கு போக முடியும். அதுக்கு மேலே 482ல் போட்டு நான் கேட்பேன், என்ன ஒரு சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்னா ஒன்று 60 நாள் சார்ஜ் ஷீட் போடுங்கன்னு கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் ஹைகோர்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீ எந்த கோர்ட்டில் போறியோ அங்கே வந்து ஒரு டைரக்ஷன் தான் சார்ஜ் ஷீட் போடுப்பான்னு. இவர் என்ன பண்ணுவார், அந்த பர்டிகுலர் டேட்டில் நீ சார்ஜ் ஷீட் போடுற, அவன் போட மாட்டான்னு வச்சுக்கோங்க. அவன் போடலாம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்தது ஸ்ட்ரைட்டாக போட்டு அடுத்தது கண்டெம்ட் அப்படின்னு போடுவீங்க. எப்போல்லாம் கண்டெம்ட் வரும்போது கண்டெம்ட்டை நம்பரை பண்ணி அதை லிஸ்ட்டை போட்டு நோட்டீஸ் போகிறதுக்குள்ளே போயிட்டு ஒன்று வந்தோடனே போலீஸார் நேரில் வரலாம். அந்த இன்ஸ்பெக்டர் எங்கே ப்ரொமோஷன் தான் வந்துடுவார். எங்கே தான் நேராக கோர்ட்டுக்கு வந்துடுவார். நோட்டீஸ் படிச்சு கண்டெம்ட் நோட்டீஸ் படிச்சு வந்துட்டு நேராக ஒரு பெரிய கையெழுத்து ஒரு மன்னிப்பு கேட்பார். என்னென்னு, ஐயா என்னை மன்னிச்சு விடுங்கள், நான் இந்த வந்து பணியின்பால் இருந்ததால் இதனை செய்ய முடியவில்லை, நான் இந்த பணியின்பால் இங்கே ப்ரொமோஷன் போனதால் செய்ய முடியவில்லை, நீங்கள் கூறியபடி நான் இந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை போட்டு முடித்து விட்டேன். எப்படி பழைய ஆர்டர் 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி நீங்கள் கொடுத்த ஆர்டர் படியே நான் வந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்து விட்டேன். ஆகவே நான் வேண்டும் என்ற காரணத்திற்காக இதனை செய்யவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள், நான் பொது மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், ஆனால் என்னை வழக்கிலிருந்து விடுவீங்கள் அப்படின்னு ஒரு அஃபிடவிட்டில் அடிப்பார் அவர். அடிச்ச உடனே கோர்ட்டம் <laughs> வேற வழி இல்லைன்னு அதை ரொம்ப அருமையாக வழக்கை முடித்து வைக்கும். முடித்தவர் தான் பொது மன்னிப்பு கேட்டார். பொது மன்னிப்பு கேட்டு ஃபைனல் ரிப்போர்ட் போட்டார். பர்பஸ் என்ன, ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணல தானே நம்ம போகிறோம். ஸோ அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை போட்டார் இவர் அப்படின்னு சொல்லி வழக்கை முடித்து வைப்பார்கள். ரைட். இந்த ப்ராசஸ் இந்த 2-3 வருஷம் போகிறனால ஒரு சாமானியன், ஒரு சாதாரண மனிதன் இத்தனை தடவை வழக்கறிஞருக்கு வழக்கறிஞர் கட்டணம் கொடுத்து நீதிமன்றத்துக்கு லோ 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 low என்று அலைந்து இவன் இதை செய்து அப்புறம் போய் இவனை பிடிக்கணும், போலீஸ் அவன் பிடிக்கிறதுக்குள்ள அழகாக எஸ்கேப் ஆகி வேற எங்கேயாவது போயிடுவான். இவன் வந்து இவன் சம்சாரத்தை ஒரு அசிங்கப்படுத்திருப்பான், இல்லை அவுட்ரேஜ் ஆஃப் உமன் மாடஸ்டி செய்யப்பட்டிருக்கும். அவமானத்தால் இந்த மனிதன் வந்து அப்படியே குமுங்குவான். எப்படி இந்த ஏழை வந்து தனக்கு நடந்த அநீதியை நினைத்து மனசுக்குள்ள குமுங்குவான். இவன் போய் அவனை அடிக்கவும் முடியாது. ஆனால் உள்ளூர் அவனுக்கு மிடில் கிளாஸ் மக்களுடைய நிலைமை இதுதான். உள்ளூர் அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய குமுறல் இருந்து கொண்டே இருக்கும். குமுங்குவான். இவனை போய் அடிச்சானா நம்ம மேலே கம்ப்ளைண்ட் வருமே, இவன் கொடுத்தா இவன் மேலே மட்டும் வேகமாக பாயும். அவன் பார்ப்பான், நம்ம மேலே கொடுத்தா உடனே வேகமாக வருமே. ஆனால் அவன் பாரு எஸ்கேப் பண்ணாம பாரு. பல்வேறு பின்புலங்கள் இருக்கக்கூடிய மனிதர்கள் மேல் நடவடிக்கை எடுக்காமல் பல்வேறு வழக்குகள் இருப்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த ஒரு காரணம் மட்டும் கிடையாது. அதிகார பின்புலம், அரசியல் பின்புலம் இருப்பதற்கு மட்டும் காரணம் அல்ல, வேலைப்பளுவும் சேர்ந்துதான். ஏன்னா இவர் வந்து தீவிரமாக இங்கே வந்து ஐஓ விசாரிச்சுனே இருப்பார். பட்டுன்னு அவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துடும். உடனே அங்கே போகிற அங்கே அடுத்த பிரச்சனை வந்து இப்போ அப்படி ஃபயர் ஆகி எரியும், ஒன்றுமே புரியாது. என்னடா இதனால தான் வந்து குற்றவியல் வழக்குகளை வந்து பல்வேறு ஏழைக்கு நீதி மறுக்கப்படுகிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஏழைக்கு நீதி ஏன் மறுக்கப்படுகிறது? இப்போ ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒருத்தர் போனார். இந்த காணொலியோட முதல் கட்டத்தில் நான் பேசுறது வரேன். ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நபர், ஒரு ஏழை பாவன், அவன் சாதாரண ஒரு தினக்கூலி, அவன் போய் ஒரு புகார் கொடுக்குறான். அங்கே யார் அந்த அந்த புகாரை வாங்கி யார் அரவணைக்கணும்? அவனை காவல்துறையில் இருக்கக்கூடியவர் தான் அவன் வந்து அரவணைக்கணும். அரவணைக்கணும்னா கட்டி பிடிச்சி முத்தமாக கூட சொல்கிறேன். புகாரை வாங்கி புகார் கரெக்டாக இருக்கா சரியாக இருக்கான்னு பார்த்து அவனுக்கு ஒரு ரசீது கொடுங்க. எப்பா இந்தா தம்பி, எந்த ரசீது வச்சுக்க, நாளைக்கு வா, நாளைக்கு அவனை கூட்டு வரோம், இல்லை நாளை மறுநாள் வா அவனை கூட்டு வரோம், அவன் ஃபோன் நம்பரை கொடு, உன் ஃபோன் நம்பரை கொடு. இப்படி வாங்கி அவனை அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவன் அன்னைக்கு கொளுத்திக்கிட்டு செத்துருக்க மாட்டான். அவனை வந்து ஏகத்தலமாக ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. பேசுகிற உடனே வந்தான், தலையில் ஊற்றினா பற்ற வச்சுக்கினான். அது வாட்ஸ்அப்பில் வீடியோ பார்க்கும்போது மனது வந்து பதை பதைக்கிறது. மனசு அப்படியே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இவ்வளோ அக்கிரமாக நடக்குது அப்படின்னு. எவ்வளோ அக்கிரமம் அதெல்லாம், எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல்கள் தானே. ஒரு மணி அவன் அநியாயமாக செத்தான் அவன். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொன்ன நம்பர் 304A யார் மேலே வரணும்? அந்த காவல்துறை அதிகாரி, அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் யார் அதுக்கு பொறுப்பு? அவங்களாம் அதுக்கு உடந்தை. அவன் சாவுக்கு அவங்க தானே காரணமாக அமையிறாங்க. இதெல்லாம் வழக்கு போடுவாங்களா? வழக்கு பதிவாங்களா? அதெல்லாம் வழக்கு பதியணும். இதை போன்ற ஒரு 4 வழக்கு பதியப்படும் போது தான் அவர்களுக்கு வந்து இதை நம்ம இதை இந்த கடமையெல்லாம் செய்யணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்க, எனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு கொடுக்கலன்னா நீ கேளு, எனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைங்க, எனக்கு கமிஷனை கேளு, இல்லை டிஜிபியை கேளுங்க, இல்லை எழுதி நீங்கள் அரசாங்கத்தை எழுதி கேளுங்க, அதை வாங்குங்க. இதை போன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. எல்லாரும் இதை பார்த்து கடந்து செல்வதே அவர்களது வழக்கமாக வாடிக்கையாக இருக்கிறது. அதை போன்று எந்த அரசு அதிகாரிகளும் கடந்து செல்லாதீர்கள். நாளைக்கு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் நீயும் இதே இதில் தான் வருவ. நாளைக்கு அரசு அதிகாரியும் நீ ஓய்வு பெற்ற பிறகு இதே இந்த சைக்கிளுக்குள்ள தான் வருவீங்க. அதுக்கு சின்ன உதாரணம், இன்னொரு உதாரணம் சொல்ல கேட்டுங்க. உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் செல்வம் என்று ஒருத்தர் இருந்தார். மிக நேர்மையான ஒரு நீதிபதி. அவர் வந்து பணி ஓய்வு பெறுகிறார். பணி ஓய்வு செய்துவிட்டு சேலத்தில் அவர் நிலத்துல போய் உட்கார்றார். அங்க இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, அங்க ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையை வந்து இவர் தான் நீதிபதியாச்சு, ஓய்வு பெற்ற நீதிபதியாச்சு, சட்டம் நம்ம விட அவருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்றாங்க.
அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து போய் காவல்துறைக்கு போய் புகார் கொடுக்குறாரு. நம்ம காவல்துறை என்ன பண்ணுது, அவரே அலைக்கழிக்குது. அந்த செய்திகள்லாம் வந்து பத்திரிகையில் வருது. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, டேய் நான் வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜியா, சட்டம் தெரிஞ்சவன், என்னையே நீங்கள் அலைய விடுறீங்களே நியாயமா? அதுக்கப்புறம் அவருக்கு பல பதவி இங்கே வந்து கொடுத்தாங்க, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வந்துட்டார். ஒரு சொல்கிறேன், என்ன ஏன் சொல்கிறேன்னா, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பதவியில் இருக்கின்ற வரைக்கும் தான் இந்த மதிப்பு மரியாதை கௌரவங்கள் எல்லாமே. ஆஃப்டர் அவர் ரிட்டையர் ஆகிட்டு வந்துட்டாருன்னா, இப்போ அந்த சொல்கிற அரசு ஊழியர்கள் அவருடைய பணி மூப்பு ஓய்வு பெற்று வந்து விட்டார்கள் என்றால் இந்த சைக்கிளுக்குள்ளே எப்படிலாம் வந்து சிக்கிறாங்க பார். அப்போது ஒரு ஜட்ஜு என்ன சொல்றாரு, ரிட்டையர்ட் ஆன ஜட்ஜு, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே எனக்கு வேலை நடக்கலையே, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு, நான் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தவன், வரும்போதே எனக்கு வந்து காவல் நிலையத்திலே வேலை எளிதாக நடக்கவில்லை, உங்கள் கடமையை நீங்கள் செய்வதற்கு காலம் கடத்துகிறீர்கள். அப்போ ஒரு சாதாரண மக்கள், ஒரு ஏழை, ஒரு படிக்க தெரியாதவன், ஒரு படிப்பில்லாதவன் வந்தா அவனுக்கு என்ன வகையான ட்ரீட்மெண்ட் அங்கே கிடைக்கும் என்பது கேள்விக்குரியாது இல்ல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தலை. இதே தான் கோர்ட்லேயும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது, வேலை செய்ய முடியல, ஒர்க்லோடு ஜாஸ்தினா அவங்கள வந்து என்ன பண்ணணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுங்கன்னு கவர்மெண்ட்டை கேட்கணும், கேட்டுத்தான் செய்ய வேண்டும். அதை விட்டு ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு அலுவலர்களும் இதை வந்து கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. அதன்பால் தான் வந்து இவர் நீதியரசர் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராக வேண்டும். இந்த வழக்கில் வந்து ஹோம் செக்ரட்டரி வந்து ஆஜராகி இதுக்கு என்ன காரணம், ஏன் அவர் ஹோம் செக்ரட்டரி கேட்குறாங்கன்னா, இந்த அப்போ நான் சொன்னது தான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையான்னு கேள்வி கேட்பாங்க. ஏன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை? மோஸ்ட் ஆஃப் the criminal கேசஸில் வந்து எதுக்காக சார்ஜ் ஷீட்டை வந்து இன் டைமில் போகிறதில்ல, 60 நாள் எதுவும் போகிறதில்ல. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸில் போட்டாங்கல்ல, அது வந்து சென்சிட்டிவான ஒரு மேட்டர், அதனால வந்து போட்டாங்க. அதே போல் எத்தனை வழக்குகள், எத்தனை கொலை வழக்கு, எத்தனை கற்பழிப்பு வழக்கு, எத்தனை திருட்டு வழக்கு, எத்தனை மோசடி வழக்கு இருக்குது, அதெல்லாம் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? இல்லை. அதெல்லாம் வந்து போடப்படுவது இல்லை, இழுத்து கொண்டு தான் இருக்கின்றன. பல்வேறு வருடங்களாக குற்ற சார்ஜ் ஷீட் போடாமல், ஃபைனல் ரிப்போர்ட் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படாமல் இருக்கின்ற வழக்குகள் வந்து நீதிமன்றங்களில் கைவிடப்பட்ட வழக்குகளாக அறிவிக்கின்றன. அதன் காரணமாக அந்த வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தப்பிச் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை போன்று இருக்கும் பொழுது ஒரு குற்றவாளிக்கு, குற்றம் செய்ய நினைக்கின்ற நபருக்கு எவ்வாறு வந்து மனதிற்குள் வந்து ஒரு பயம் என்பது வெளியே வரும். இதை செஞ்சா இது தப்பு, இதை செஞ்சா நம்ம இதெல்லாம் அனுபவிப்போம் அப்படின்னு ஒரு பயம் வந்து வரணும்ல. இப்போ சர்வ சாதாரணமாக அஃபென்ஸ் நடந்ததுன்னா இது எப்படி நடக்குது? இந்த பயம் இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இதை போன்ற குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே சட்டம் சொல்லுகின்ற வழிகள் இதுதான். இந்த வழிகளை பயன்படுத்தித்தான் பொதுமக்களாகிய நாம் அனைவரும் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அதனால் சட்டம் என்ன சொல்லுகின்றது, இதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கின்றது என்பதை அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே.